மேஷம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியில் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்திற்கு பிறகு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சங்கடங்களும் கஷ்ட நஷ்டங்களும் நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் உங்களை விட்டு காணாமல் போகும். நீங்கள் சிறப்பாக ஆரம்பித்து முடிக்க முடியாமல் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளையும் இந்த தருணங்களில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுமார் ஆறேழு மாதங்களாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நீச்ச நிலையில் பலமிழந்து பயணித்துக் கொண்டிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற செவ்வாய் உங்களுக்கு பலவீனமாக இருந்தார். எனவே சுமார் ஆறேழு மாத காலகட்டங்களாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இருந்திருக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கோணம் ஏறி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வு கிடைத்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் சுயதொழிலில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பெற முடியாமல் இருந்த சூழ்நிலைகள் தற்போது மாறுதல்களை சந்தித்து நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த தருணங்களில் நல்ல விலை போகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான ராஜகிரகமான சூரியனின் வீடான சிம்மம் ராசிக்குள் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பதால் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த ஆறு ஏழு மாதங்களாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் விடிவுகாலம் பிறந்துவிட்டது. கடந்த ஆறு ஏழு மாதங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உத்தியோகம் ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள், உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த தொல்லைகள், தொந்தரவுகள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்லபல தீர்வுகள் கிடைத்து சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பூமிகாரகன் மங்களக்காரகன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி உயரும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் லாபகரமாக மாறும். இதுவரையில் உங்களுக்கு சிரமங்களை கொடுத்து கொண்டிருந்த உத்தியோகம் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இதுவரையில் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மனரீதியான உடல் ரீதியான எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் மனதில் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள், தீராத நோய்கள் உங்களை விட்டு பறந்தோடிவிடும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய சொந்த வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் பிரகாசிக்க முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்து கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, காதல், பாசம், அந்நியோன்யம் பலப்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் கோணம் ஏறி ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுமார் ஐம்பத்திரண்டு நாட்கள் இருப்பார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இரத்தகாரகன் செவ்வாய் ஐந்திலிருக்கும் போது ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு சீராகி இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் இருந்தால் அவை பறந்தோடும். உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எனவே உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ஐந்தாமிடத்திலிருக்கும் போது நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள் என்ற மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும். புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தில் இரத்தகாரகரான செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமணமாகி வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு கருக்கூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு.
உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளும் பணிகளும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளுடன் கைகூடி வரும். புத்திஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்குள் செவ்வாய் பலமாக இருப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் உங்களை அதுவாகவே தேடி வரும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதி சஞ்சரிக்கக்கூடிய இடத்திற்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் நுழைந்து சுமார் ஐம்பத்திரண்டு நாட்கள் பயணிக்கிறார் என்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் பிரச்சனைகள் விலகி அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை பலப்படும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் விரயசனி காலகட்டமாக, அதாவது சிரசு சனி காலகட்டமாக சனி உங்களுடைய தலையில் அமர்ந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் இந்த தருணத்தில் செவ்வாய் உங்களுக்கு பலமாக இருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே ஏழரை சனி காலகட்டத்தில் விரயசனி காலகட்டமான இந்த தருணத்தில் சனியால் உங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது என்பது செவ்வாய் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயரும். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. வெளிநாட்டில் நிரந்தரமான குடியுரிமை கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள் அமைந்துள்ளது.
இன்னும் இரண்டரை ஆண்டுகளுக்குப் பிறகு உங்களுக்கு வரப்போகின்ற ஜென்மசனி காலகட்டத்தில்தான் சற்று சிரமங்கள் இருக்கும். அதுவும் இரண்டாவது சுற்று ஏழரை சனி காலகட்டமான கொங்குசனி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு, அதாவது முப்பது வயதிற்கு மேல் அறுபது வயதிற்குள் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. தவிர வாழ்க்கையில் உச்சகட்ட நிலைக்கு செல்லக்கூடிய அதிர்ஷ்டங்களை சனி உருவாக்கி கொடுப்பார். ஏனெனில் சனி உழைப்பிற்குகாரகன் என்பது மட்டுமே இல்லாமல் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி லாபாதிபதி. தற்போது சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் மறைந்திருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. அந்நிய கிரகமான சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருக்கும்போது வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு சென்று மிகப்பெரிய அளவிலான பணம் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பனிரெண்டாம் இடம். அந்திடத்தில் அந்நிய கிரகமான வெளிநாட்டு கிரகமான சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்கள் பெரும்பான்மையானவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டிற்கு சென்று பிழைப்பதுதான் இன்னும் சுமார் இரண்டரை வருட காலகட்டங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அம்சமாக திகழ்கிறது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களகாரகன், உத்வேககாரகன், சகோதரகாரகன், நவக்கிரகங்களின் தளபதி, நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய மன உறுதிக்கும் உடல் உறுதிக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார்.
ஒரு மொழி தெரியாத இடத்தில் முகம் தெரியாத இடத்தில் நீங்கள் சென்று பிழைப்பதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும். ஏனெனில் தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ஏழரை சனி காலகட்டத்தில் விரயசனி காலகட்டம் நடந்தாலும் செவ்வாயால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகமிருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்கவிற்க, அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகமிருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும்.